Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் sumathi sriயின் அன்பு வணக்கம். இன்றைய தினம் திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இன்றைக்கு மார்ச் மாதம் 9ஆம் தேதி 2025, மாசி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். இன்றைய திதி காலை 11:26 வரை தசமி திதி, அதன் பிறகு ஏகாதசி. இன்றைய தினம் கேட்டை நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் வருகிறது. இப்போ ராசி பலன்கள் பார்க்கலாம். முதல்ல மேஷராசி நேயர்களுக்கு. மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நான் ஏற்கனவே அப்படிதான், எப்பவுமே கோவில் கோவிலா போற ஆள் தான், மகிழ்ச்சி. இருந்தாலும் இன்றைய நாள் படி அந்த கோச்சாரத்தை வச்சு நம்ம பார்க்கும்போது மேஷராசி நேயர்களுக்கு ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதுசா ஒரு பதிகம் படிக்கலாம், புதுசா ஒரு பாசுரம் படிக்கலாம், புதுசா ஒரு கோவிலை தேடி போகலாம், புதுசா ஒரு மந்திரம் கத்துக்கலாம். இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் அதிகமாக வரக்கூடிய நாளாகவும் அதன் மூலமாக அவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் அமைகிறது. அடுத்ததாக ரிஷபராசி நேயர்களுக்கு. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப கஷ்டமான ஒரு காரியத்தை ரொம்ப எளிதா வெற்றிகரமா செஞ்சு முடிச்சு எல்லாரும் உங்களை பாராட்டக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறது. உங்க அலுவலகத்திலேயோ அல்லது வீட்லயோ ஏதாவது ஒரு கஷ்டமான காரியத்தை கொடுத்துட்டு இதை எப்படி இவங்க பண்ண போறாங்க அப்படின்னு அவங்களே நினைச்சிருப்பாங்க. அப்படி எவ்வளவு கஷ்டமான காரியம் உங்ககிட்ட கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதை ரொம்ப எளிதா செஞ்சு யாருமே எதிர்பார்க்காதபடி வெற்றிகரமா செஞ்சு அதற்கான பாராட்டுகளை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. அடுத்ததாக மிதுன ராசி நேயர்களுக்கு. மிதுன ராசி நேயர்களுக்கு இனம் புரியாத பயம், கவலை ஏதாவது இன்னைக்கு மனசுல இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. இல்ல நான் ரொம்ப தன்னம்பிக்கையான ஆளு, இந்த பயம்லாம் என்னை எதுவும் பண்ணிட முடியாது அப்படின்னா எனக்கு மகிழ்ச்சி. ஆனா பொதுவான பலன்கள் நான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஏதாவது ஒரு பயம், திடீர்னு எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, திடீர்னு எனக்கு வேலை போயிடுச்சுன்னா என்ன பண்றது, திடீர்னு ஹவுஸ் ஓனர் வீட்டை காலி பண்ண சொல்லிட்டா என்ன பண்றது, இப்படி எதையாவது நினைச்சு ஒரு இனம் புரியாத கவலை மனசுல இருக்கலாம், வரலாம். கவலைப்படாதீங்க, சரியாயிடும். இன்றைய தினம் எதையாவது நினைச்சு நீங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காம உங்க கவனத்தை உங்க வேலைகளில் நீங்க திசை திருப்பும் போது அந்த மனக்கவலை, அந்த இனம் புரியாத பயம், இனம் புரியாத கவலை நிச்சயமாக நீங்கும். அடுத்ததாக கடகராசி நேயர்களுக்கு.
கடகராசி நேயர்களுக்கு பகை தேடி வரலாம். பகையெல்லாம் தேடி வருமா அப்படின்னா இன்னைக்கு சோசியல் மீடியால அதானே நடந்துட்டு இருக்கு. யாருனே தெரியாத ஒருத்தருக்கு இவங்க பதில் சொல்ல போய் சண்டை போட்டு அதனால பிரச்சனையாகி இதெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா? அதனால பகை தேடி வரலாம். நான் யார் கூட எந்த வம்புக்கும் போறதில்ல அப்படின்னாலும் ஏதாவது நீங்க சிக்னல்ல நிற்கும் போது யாரோ வந்து இடிச்சுட்டு அவங்களே சண்டை போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். பகை அப்படின்றத நாம எப்படி எதிர்வினை ஆற்றுறோம் அப்படின்றத பொறுத்து தான் அந்த பகை என்னவாகும் அப்படின்றது. கம்பன் ரொம்ப அழகா சொல்றான், யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது. ஒருத்தன் உன்கிட்ட போர் பண்ணணும்னு வந்தா கூட நீ போர் பண்ணுனாதானே போர் நடக்கும். இல்லப்பா நான் அதுக்கெல்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டா உனக்கு என்ன கிடைக்கும்னு கம்பன் சொல்றான், புகழ் கிடைக்குமா. யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின், யாரையுமே பகைச்சிக்காது. யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது. அதனால யாராவது வரியா சண்டைக்கு வரியா அப்படின்னா வர்றேன் அப்படின்லாம் போகாம பொறுமையா இருங்க. பகை தேடி வருகிற போது நாம அமைதியா இருக்கணும். அப்படி ஒரு நாள் தான் இன்றைக்கு உங்களுக்கு. அடுத்ததாக சிம்மராசி நேர்களுக்கு. சிம்மராசி நேர்களுக்கு இன்றைய தினம் வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். பொதுவாகவே எல்லாரும் எப்பவும் வார்த்தையில கவனமா தான் இருக்கணும். கனி இருப்ப காய் கவர்ந்தற்று இல்லையா? ஆனா இன்றைய நாள் சிம்மராசி நேர்கள் முடிஞ்ச வரைக்கும் வார்த்தைகளை பார்த்து பார்த்து பயன்படுத்தணும். நான் இதுக்கு முன்னாடி பலன் சொல்லும் போது சொன்னேன் இல்லையா, சோசியல் மீடியால சண்டையெல்லாம் போட்டுக்கிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தாம, யாரையும் திட்டாம, முக்கியமா யாருக்கும் வாக்குறுதி எல்லாம் கொடுக்காதீங்க. பணம் தானே நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு யாருக்கும் வாக்குறுதி எல்லாம் கொடுக்காதீங்க. அதை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழல், நம்முடைய வார்த்தையாலேயே நமக்கு நாமே பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய சூழல் இதெல்லாம் நடக்கலாம். அதனால வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் இன்றைக்கு. அடுத்ததாக கன்னிராசி நேர்களுக்கு. கன்னிராசி நேர்கள் எதிர்பார்த்த இடத்தில் அன்பு கிடைக்கக்கூடிய நாள். சில பேர் சொல்லுவாங்க, எங்க அம்மா அப்பாவை நான் தான் அன்பு பண்றேன், ஆனா அவங்க என் பணம் தான் வேணும்னு நினைக்கிறாங்க. சில பேர் சொல்லுவாங்க, என் பிள்ளைங்க எங்கெங்க என்னை மதிக்குது அப்படின்னு. அன்புன்றது ரெண்டு பக்கமும் இருக்கணும் இல்லையா? அண்ணன் வேணும்னு தம்பி நினைக்கணும், தம்பி வேணும்னு அண்ணன் நினைக்கணும். ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? நிறைய ராமாயணம் பேசுறோம், தமிழ்நாடு முழுக்க, ஏன் உலகத்திலேயே நிறைய இடங்கள்ல கம்பன் கழகங்கள் இருக்கு. ஆனா மகாபாரதத்துக்கு இப்படி ஏதாவது இயக்கங்கள் இருக்கா அப்படின்னா ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு உங்களுக்கு சொல்றேன். ராமாயணத்துல 4 அண்ணன் தம்பில ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன், இவங்க 4 பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் போட்டி போட்டுட்டு அன்பு செலுத்தினாங்க. இப்ப பரதன் கிட்ட கைகேயி சொன்னா, உனக்குதான் ஆட்சி, நான் வாங்கி கொடுத்துட்டேன் வச்சுக்கோ.
ஆனா பரதன் அதை விரும்பல. அவ ரொம்ப சந்தோஷமா சொல்றா, ராமனை வந்து காட்டுக்கு அனுப்பிட்டேன். ராமன் கிட்ட சொல்லுவா, என் பையனுக்கு தான் ஆட்சி, ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள. பரதன் ஆள இல்ல, பரதனே அப்படின்னா அவனுக்கு மட்டும்தான் ஆட்சி, நீ கிளம்புன்னு அர்த்தம். ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள, நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூலி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி 7 2 ஆண்டில் வா, நீ காட்டுக்கு போ அப்படின்னு கைகேயி சொன்னப்போ ராமன் என்ன தெரியுமா சொன்னா, நான் இருக்கும்போது தம்பிக்கு எப்படி நீங்க கொடுப்பீங்கன்னு கேட்கல, என் பின்னவன் பெற்ற செல்வம் நானே பெற்றதுண்டோ. தம்பி ஆட்சியில இருந்தா என்ன, நான் இருந்தா என்னம்மா, எல்லாம் ஒண்ணுதான்னு போனான் ராமன். பரதன் ஆட்சி வேணான்ட்டான், உட்காரவே இல்லை. லக்ஷ்மணன் அண்ணன் கூட போயிட்டான். சத்ருகனும் அப்படிதான். இப்படி 4 பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் போட்டி போட்டுட்டு அன்பை கொடுத்தாங்க. அதனால அவங்க நல்லவங்களா இருந்தாங்க. மகாபாரதத்துக்கு வாங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாண்டவர்கள் மட்டும்தான் கௌரவர்கள் கூட சண்டை வேணாம்னு நினைச்சாங்க. அதுவும் தருமன் மட்டும்தான் நினைச்சான். பீமன் அர்ஜுனன்லாம் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு நின்னாங்க. கௌரவர்கள் பாண்டவர்கள் மேல பாசமே இல்லாம இருந்தாங்க. இப்ப என்ன வித்தியாசம்னு உங்களுக்கு புரியுதா? அன்புன்றது ரெண்டு பக்கமும் இருக்கணும். அம்மா அப்பாவும் பிள்ளைங்களை நேசிக்கணும், பிள்ளைங்களும் அம்மா அப்பாவும் நேசிக்கணும். இப்படி இருந்தாதான் அந்த அன்புக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அது மாதிரி நான் ரொம்ப அன்பு வச்சேன், ரொம்ப பாசம் வச்சேன், என் அன்பை புரிஞ்சுக்கல, என் பாசத்தை புரிஞ்சுக்கல, இப்படியெல்லாம் நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா யார் மேல அன்பு வச்சீங்களோ, யாரை ரொம்ப நேசிச்சீங்களோ அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு அந்த அன்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறது. அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் நீங்க திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடி நடக்கக்கூடிய ஒரு நாள். அந்த வார்த்தையை சரியா கவனிக்கணும். நாம ஒரு திட்டம் போடுவோம், ஆனா காலம் ஒரு திட்டம் போட்டிருக்கோம். இப்ப நான் சென்னைக்கு வரணும், காலையில 7 மணிக்கு எனக்கு ரயில்னு வச்சுக்குவோமே, ரயில் ஒரு 2 மணி நேரம் தாமதமா வந்துச்சுன்னா நான் திட்டம் போட்டதெல்லாம் நடக்காது. அப்போ நாம திட்டம் போட்டா மட்டும் ஒரு விஷயம் நடந்துராது. இயற்கை பிரபஞ்சம் அதுக்கு உதவி பண்ணணும். இன்றைய நாள்ல நீங்கள் திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடி இன்னைக்கு இப்படி வெற்றிகரமா இது முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், நீங்க ஒரு காரியம் ஆரம்பிச்சீங்கன்னா அதே மாதிரி நீங்கள் திட்டமிட்டபடியே அது வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அடுத்ததாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு. விருச்சிக ராசி நேயர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். பொதுவாகவே இந்த விருச்சிகம் நல்லா பேசிட்டே இருப்பாங்க, திடீர்னு கத்துவாங்க. எதுக்கு கத்துறாங்கன்னே தெரியாது. யாராவது விருச்சிக ராசி நேயர்கள் இருந்தா வருத்தப்படாதீங்க. பொதுவா அந்த ஜாதகம் பார்க்கிற அந்த பொது பலனை வச்சு சொல்றேன். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ரொம்ப கோபம் வரும்.
இன்னைக்கு நீங்க முழுக்க முழுக்க கவனமா இருக்க வேண்டிய ஒரு நாள். எல்லா விஷயத்திலுமே கவனமா இருக்கணும். எல்லா விஷயத்திலும், உங்க வேலையில, உங்க படிப்புல, மத்தவங்க கிட்ட பேசுறதுல, நீங்க நடந்துக்கிறதுல, இந்த மாதிரி எல்லா விதத்திலும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு. தனுசு ராசி வாழ்க்கையில் அதிகப்படியான சோதனைகளை சந்திக்கக்கூடிய ராசி எது அப்படின்னா தனுசு ராசி. அப்ப நாங்களாம் இல்லையா அப்படின்னு மற்ற ராசிக்காரர்கள் கேட்காதீங்க. கஷ்டம் எல்லாருக்கும் உண்டு. காலபுருஷனுக்கு 9வது வீடு தனுசு, பாக்கியஸ்தானம். பொதுவாகவே தனுசு ராசிக்குன்னு சில குணங்கள் உண்டு. என்ன சோதனைகள் வந்தாலும் அதை முறியடித்து சாதனை படைக்கக்கூடியவர்கள் தனுசு ராசியினர். இல்லாமா நான் கஷ்டத்தை மட்டும்தாம்மா பார்த்திருக்கேன் அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்க ஜெயிக்கக்கூடிய காலகட்டம்லாம் வரும். இன்றைய நாள் உங்களுடைய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. ரொம்ப நாளா வீடு தேடுறேன், வீடு அமையல, இதெல்லாம் இப்ப தலையாய பிரச்சனை தெரியுமா உங்களுக்கு? வீடு தேடி அலையிறதெல்லாம் தலையாய பிரச்சனை ஆயிடுச்சு இன்னைக்கு நாட்டுல. இந்த மாதிரி ரொம்ப நாளா வீடு தேடுறேன் கிடைக்கல, ரொம்ப நாளா லோனுக்கு அலையிறேன் கிடைக்கல, இந்த மாதிரி எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்ததோ அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. அடுத்ததாக மகர ராசி நேயர்களுக்கு. மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மனசுல ஏதாவது ஒரு கொந்தளிப்பு இருந்ததுன்னா நீங்க ரொம்ப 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 நிதானமாக இருக்க வேண்டிய நாள். மனசுன்னு இருந்தா அது கொந்தளிக்க தானே செய்யும். இல்லைன்னா அப்புறம் மனசுக்கு என்ன மரியாதை இல்லையா? மனசுல எப்பெல்லாம் கஷ்டம் வரும், எப்படியெல்லாம் மனசு கொந்தளிக்கும்? காலையில சாப்பிட உட்காரும் போது இட்லிக்கு சட்னிலாம் ஒன்றும் இல்லை, வெறும் பொடிதான் அப்படின்னா கண்டிப்பா மனசுல ஒரு கொந்தளிப்பு வரதான் செய்யும். இந்த மாதிரி யாராவது வார்த்தையால செயலால நம்மளை வந்து நோகடிக்கும் போது மனசுல ஒரு கொந்தளிப்பு வரும் தெரியுமா? அந்த மாதிரி இன்றைய நாள் இருந்ததுன்னா பொறுமையா நிதானமா இருக்க வேண்டிய நாள் இன்றைக்கு. பொறுமையா இருங்க, பாத்துக்கலாம் சரியா மகர ராசி நேர்கள். அடுத்ததாக கும்பராசி நேர்களுக்கு. கும்பராசி நேர்களுக்கு வேலையில் மேன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறது. ஏற்கனவே காலபுருஷனுக்கு லாபஸ்தானம் கும்பம். பொதுவாகவே கும்பராசி நேர்கள் இந்த கஷ்டத்துலலாம் மீண்டு வந்துருவாங்க, நிறைய லாபத்தை பார்ப்பாங்க அவங்க வாழ்க்கையில. அப்படி ஒரு ராசி தான். இன்றைய நாளும் கூட உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய நாள். தொழிலில் மேன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. அடுத்ததாக மீனராசி நேர்களுக்கு. மீனராசி நேர்கள் இன்னைக்கு உங்களுக்கு வேலை பளு அதிகமா இருந்ததுன்னா, ஆபீஸ்ல ஒருத்தர் லீவ் போட்டுட்டாரு, அவர் வேலையும் சேர்த்து என்கிட்ட கொடுத்துட்டாரு. இப்ப நான் கல்லூரியில பேராசிரியா வேலை பார்த்தேன். நான் சொற்பொழிவுக்காக பட்டிமன்றங்களுக்காக போகும்போது என்னோட கிளாஸை நான் இன்னொரு ஸ்டாஃப் கிட்ட கொடுப்பேன். ஒரு 2 hour இருக்கு கிளாஸ், நீங்க சேர்த்து எடுக்கிறீங்களா, இந்த மாதிரி. இப்படி அலுவலகத்துல நீங்க வேலை பார்க்குற இடத்துல வேலை பழு உங்களுக்கு அதிகமா இருக்கலாம். இன்னொருத்தருடைய வேலையும் நீங்க சேர்த்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல் வரலாம். ஆனா அதன் மூலமாக உங்களுக்கு பெருமையும் நன்மையும் கிடைக்கக்கூடிய நாள். வேலை பழு இருக்கும், ஆனா நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி இருக்காது. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறது. இப்போ 12 ராசிக்கும் இன்றைக்கு பொது பலன் பார்த்துட்டோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi sri.